37வது ஹதீஸ். عن ابن عباس رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم فيما يرويه عن ربه تبارك وتعالى أنه قال: إن الله كتب الحسنات والسيئات ثم بين ذلك، فمن هم بحسنة فلم يعملها كتبها الله عنده حسنة كاملة، وإن هم بها فعملها كتبها الله عنده 10 حسنات إلى 700 ضعف إلى أضعاف كثيرة، وإن هم بسيئة فلم يعملها كتبها الله عنده حسنة كاملة، وإن هم بها فعملها كتبها الله سيئة واحدة. ஹதீஸே குதிசியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க அறிவிக்கிறாங்க. நிச்சயமாக அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நன்மை தீமையை நிர்ணயித்து அதை விளக்கமாகவும் சொல்லியிருக்கிறான். ஒருவர் ஒரு நன்மையை செய்ய வேண்டும் என்று நியத் செஞ்சார், உள்ளத்தில் நாடினார், அல்லாஹ் அதற்கு முழுமையான ஒரு நன்மை எழுதி விடுகிறான். ஒருவர் நன்மை செய்ய வேண்டும் என்று உள்ளத்தில் நாடி அதை செய்தும் முடித்து விட்டார் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் 1க்கு 10 எழுதுகிறான். அதோடு நிறுத்தி விடுவதில்லை, 700 இன்னும் பன்மடங்காக அல்லாஹ் அதிகமாக எழுதுகிறான். ஒருவர் ஒரு தீமையை உள்ளத்தில் நாடினார், ஆனால் அதை செய்யலை, ஆனால் அதை செய்யவில்லை, அல்லாஹ் ஒரு நன்மையை முழுவதுமாக எழுதுகிறான். ஒருவர் தீமை செய்ய வேண்டும் என்று நினைத்து அதை செய்துவிட்டால் ஒரு தீமையை மட்டுமே அல்லாஹ் எழுதுகிறான். இந்த ஹதீஸில் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா அடியார்களுக்கு கொடுக்கின்ற விசாலமான கூலி சம்பந்தமாக, அடியார்கள் மீது கொண்டுண்டான அன்பு இரக்கம் சம்பந்தமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஒருத்தர் நன்மை செய்யணும்னு நினைச்சாலே நன்மை எழுதப்படுகிறது. ஆனால் பாவம் செய்யணும்னு நினைச்சா பாவம் எழுதப்படுவதில்லை. நன்மை செய்யணும்னு நினைச்சி அதை செஞ்சிட்டாருன்னு சொன்னால் 10, 70, 700, 7000 அப்படின்னு சொல்லி நிறைய அல்லாஹ் நன்மையை கொடுத்து கொண்டே இருக்கிறான். ஆனால் பாவத்தை நினச்சி யாரு செய்யணும்னு செய்யாமல் விட்டாரு நன்மை எழுதுகிறான். அவர் செய்யாமல் இருந்ததுக்காக வேண்டிய செஞ்சிட்டாருன்னு சொன்னால் எந்த தவறு செஞ்சாரோ அந்த அளவுக்கு மட்டும், ஒரு தவறுக்கு ஒரு தவறு என்று மட்டுமே அல்லாஹ் அதை எழுதுகிறான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளவு விசாலமான அருளுடைய அல்லாஹுவை நம்ம அஞ்சி அவனை நெருக்கத்தை பெறுவதற்காக வேண்டிய அதிக அதிகமாக நல்லறங்கள் செய்ய வேண்டும். பாவங்களிலிருந்து தவிர்த்து வாழ வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்லுதவி செய்வானாக. ஆமீன்.
مصطفى يا صفوة الرحمن.